திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருத்தொண்டர் புராணம். எம்பிராட்டி இசைஞானி அம்மையார் புராணம். என்னவனமரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் பயந்தாள் கருவுடை செங்கண் வெள்ளை புள்ளல் நீள் பணக்கை கயந்தான் உகைத்தனல் காளையே என்றும் கபாலம் கை கொண்டு அயந்தான் புகுமரன் ஆரூர் புனித அரண் திருத்தாள் நயந்தாள் தனதுள்ளத்தென்றும் உரைப்பது ஞானியையே. தம்பீரானை தோழமை கொண்டு அருளி தமது தழம்புயம் சேர் கும்பனார்பால் ஒரு தூது செல்ல ஏவி கொண்டருளும் எம்பீரானை சேரமான் பெருமாள் இணையில் துணைவராம் நம்பி ஆரூரரை பயந்தார் ஞாலம் எல்லாம் குடிவாழ ஒழியா பெருமை சடையனார் உரிமை செல்வ திருமனையார் அழியா புறங்கள் எய்தழைத்தார் ஆண்ட நம்பி தனை பயந்தார் இழியா குலத்தின் இசைஞானி பிராட்டியாரை என் சிறு பொன் மொழியால் புகழ முடியுமோ முடியாதெவர்க்கும் முடியாதாள். திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி இசைஞானி பிராட்டியார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சடையநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.